ஜெர்மனியிலிருந்து பெருந்தொகையானவர்களை நாடு கடத்த நடவடிக்கை நிறுத்தப்படும் உதவி. ஜெர்மனியில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுத்து வருகிறது. இந்நிலையில் ஜெர்மனியில் புகலிடம் கோரிய நிலையில் நிராகரிக்கப்பட்ட அகதிகளை நாடு கடத்தும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் குடிவரவு அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கமைய சுமார் 2,25,000 பேர் நாடு கடத்தப்படும் நிலையில் உள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. இவர்களை நாடு கடத்துவதற்குரிய துரித நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. குறித்த அகதிகளுக்கு புகலிடம் மறுக்கப்பட்ட நிலையில் அவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த சமூக உதவி பணமும் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பல நாடுகளுடன் குடியேற்ற விடயம் தொடர்புடைய ஒப்பந்தங்களை மேற்கொள்ள அரசாங்கம் தயாராகி வருகிறது. டப்ளின் ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்ட நாடுகளின் ஊடாக ஜெர்மனுக்கு வரும் அகதிகளுக்கு சமூக உதவி பணம் வழங்குவது இல்லை என்று அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. சலுகைகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் பெருமளவானவர்கள் ஜெர்மனுக்குள் நுழைவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக எல்லையில் கடும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.